அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நபி மொழிகளில் நவீன விஞ்ஞானம் பாகம் மூன்று. நாய் வாய் வைத்த பாத்திரங்களை மண்ணால் ஏன் சுத்தம் செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய் வாய் வைத்த பாத்திரத்தை ஏழு தடவை நன்றாக தண்ணீரால் சுத்தம் செய்யுமாறும் கூறிவிட்டு ஒரு தடவை மண்ணாலும் கழுவ வேண்டும் என்று கூறுகிறார்கள். நபி அவர்களின் இந்த வழிமுறையும் மிகவும் அறிவுபூர்வமானது, மனிதனுக்கு நன்மை தரக்கூடியது என்பதை இன்றைய நவீன விஞ்ஞானம் மெய்ப்பிக்கிறது. நாயின் எச்சிலில் உள்ள ரேபிஸ் வைரஸ் அளவில் அளவில் கூற இயலாத அளவிற்கு மிகவும் நுண்ணியமானவை ஆகும். இந்த வைரஸ் எவ்வளவு நுண்ணிய நுண்ணியமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அதனுடைய வீரியமும் இருக்கும். இந்த வைரஸ்களை அழிக்கக்கூடிய மூலங்கள் அதிகமாக மண்ணில் இருப்பதை நவீன விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. பலவிதமான நோய்க்கிருமிகள் உடலில் உள்ள நிலைகளில் மரணித்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பின் அந்த கிருமிகள் பூமியில் உயிரோடு இருப்பதில்லை. ஏனென்றால் மண்ணில் உள்ள சில மூலங்கள் அந்த கிருமிகளை அழித்து விடுகின்றன. இதனை பல பலமுறை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து நிரூபித்துள்ளார்கள். கிருமிகளை அழிக்கக்கூடிய டெட்ராசைக்ளின், டெட்ராலைட் ஆகிய இரண்டு மூலங்களும் மண்ணில் உள்ள புழுதிகளில் உள்ளன. சாக்பீஸ் துகள்கள் துகள்கள் எவ்வாறு மையோடு கலந்து விடுகின்றதோ அதுபோன்று இந்த மூலங்கள் பாத்திரத்தின் சுவர்களில் நன்றாக பரவி அந்த கிருமிகளை அழித்து பாத்திரத்தை சுத்தப்படுத்துகிறது. நவீன காலத்தில் பல்லாண்டுகள் ஆய்வு செய்து விஞ்ஞானம் கூறக்கூடிய ஒரு செய்தியை தேர்ந்த மருத்துவர்கள் பல்லாண்டுகள் கற்றறிந்து மக்களுக்கு கூறும் விஷயங்களை எல்லாம் எவ்வித விஞ்ஞான வளர்ச்சியும் இல்லாத காலகட்டத்தில் எழுத படிக்க தெரியாத முஹம்மது அவர்கள் கூறியுள்ளார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வார்த்தைகள் முஹம்மது அவர்களின் சொந்த வார்த்தைகள் அல்ல. உண்மையான ஏக இறைவனிடமிருந்து பெற்று அறிவித்த வார்த்தைகள்தான். உண்மையில் இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம். திருக்குர்ஆன் மற்றும் திரு நபி திரு நபி வழி நடப்பதால் தான் உண்மையான வெற்றி இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.